காவேரி விஜய்க்கு இடையே உருவான பந்தம், ராகினி போட்ட பிளான், வெண்ணிலா வந்தாலே நீ நோ டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி இப்போ Mahanadhi சீரியல் பார்க்குற ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான எபிசோடில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ Mahanadhi சீரியலில் பார்த்தீங்கன்னா காவிரி எதிர்பார்க்காதபடி காவிரியோட பிறந்த நாளுக்கு விஜய் அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் கொடுத்து பயங்கரமாக காவிரியை சந்தோஷப்படுத்திட்டாரு. அத்தோட காவிரி குடும்பத்தையுமே ஒன்றா கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக ஒரு வீட்டையுமே பரிசாக கொடுத்துட்டாரு. ஆனால் இதில் கலந்துக்கிட்ட யமுனா அண்ட் கங்காவுக்கு மட்டும் காவிரி ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. காவிரி விஜயம் சேர்ந்து செய்கிற அலப்பறையில் நாம தான் டம்மியாகி நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருக்குமே காவிரியோட சந்தோஷத்தில் பொறாமல் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் காவிரி எதுக்காக யமுனா கிட்டையும் பேச போனாலும் யமுனா காவிரியோட மனசை நோகடிக்கிற விதமாக நிவினை வச்சு காயப்படுத்தி பேசிட்டாங்க. அடுத்ததான் நிவின் காவிரி வீட்டுக்கு யமுனாவை கூப்பிடுறதுக்கு வராரு. ஆனால் நிவின் அண்ட் காவிரி சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யமுனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ராகினிக்கு அவங்க அப்பா கால் பண்ணி வெண்ணிலா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, வா போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. உடனே ராகினி வீட்டில இருந்து கிளம்புறாங்க. அப்போது தாத்தா எங்கே போகிற இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்பா எனக்காக ஸ்பெஷலாக சாப்பாடு தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு, அதனால சாப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ராகினி வெண்ணிலா இருக்கிற ஆசிரமத்துக்கு போயிடுறாங்க. பசுபதி அண்ட் அஜய் ரெண்டு பேருமே இருக்கும்போது வெண்ணிலாவை பார்த்த சந்தோஷத்தில் ராகினி வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் வெண்ணிலா எதுவுமே பேசுகிற ஒரு மனநிலையில் இல்லாததுனால எப்படி வெண்ணிலாவை இங்கிருந்து கூட்டிகிட்டு போக முடியும் அப்படிங்கிற குழப்பத்தில் வேற ஒரு பிளான் போடுறாங்க ராகினி. ராகினி என்ன பிளான் போட்டாலுமே வெண்ணிலாவை வெண்ணிலாவே நேரடியாக வந்தாலும் விஜய் அண்ட் காவிரிக்கு இடையில இனி எந்தவித பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் நடந்திருக்குது அப்படிங்கிறத மறந்து இவங்களுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமண பந்தமும் ஏற்பட்டுருச்சு. ஸோ அந்த வகையில் இனி காவிரியை விஜய் கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாத்து சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த Mahanadhi சீரியல் பார்த்த ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற உங்களுடைய கெஸ்ஸையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.